அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்போ வந்து இமாம்கள் பயான் பண்ணாலும் நீங்கள் உறவுகளை பேணி வாழுங்க, யாரையும் வந்து துண்டித்து வாழாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சிறிய சம்பவம் நடந்தது. நான் ஒரு சின்ன வாக்குவாதத்தில் என்னுடைய மச்சான், மனைவியுடைய அண்ணனுடைய பையனோட கொஞ்சம் பேசாமல் இருந்தேன். போன மாதம் திடீர்னு ஒரு பயான் கேட்டேன், இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு. உடனே மறுநாள் போய் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட பேசிட்டு அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். அந்த மாதிரி நம்ம செய்யும்போது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நம்ம வந்து செவி சாய்க்கும் போது அல்லாஹ் அதில் எவ்வளவு நன்மைகளை தர்றாங்கிறத நான் உணர்ந்தேன். அதே மாதிரி என்னுடைய சகோதரர்கள்ட்டையும் பேசாமல் இருந்தேன், அவங்கள்ட்டையும் உறவை புதுப்பிச்சுக்கிறேன்னு ஆசைப்பட்றேன். இன்ஷா அல்லாஹ் இந்த பெருநாள் முடிஞ்சு நானும் போய் அவங்களோட முசாபாவை பண்ணி உறவுகளை புதுப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க, நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.